ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் தங்கச்சிங்களுக்கும் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க, ஆனால் நம்மகிட்ட தைக்கிறதுக்கு ஒரு அளவு ப்ளவுஸ் கொடுத்தாங்கன்னா அதுலேருந்து எப்படி மெஷர்மெண்ட் எடுக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ரொம்ப ஈஸியான மெத்தடில் இன்றைக்கி அதை சொல்லிக் கொடுக்க போகிறேன். அது மட்டும் கிடையாது, ஒரு அளவு ப்ளவுஸ்லேருந்து அளவு எடுக்கும்போது அது என்ன சைஸுன்னு கணிக்க முடியுமான்னு கேட்டிருந்தாங்க. ரொம்ப ஈஸியான மெத்தடில் அது என்ன சைஸுங்கிறத அழகாக கணிச்சிடலாம். அது என்ன சைஸுன்னு கணிச்சிட்டாலே உங்களுக்கு என்ன பண்ணணும்னா, அதுக்கு ஒரு சார்ட் நான் கொடுத்துருக்குறேன். இந்த சைஸுக்கு கழுத்து இவ்வளோ இருக்கணும், ஷோல்டர் இவ்வளோ இருக்கணும், ஆம்கோல் இவ்வளோ இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சார்ட் ஒன்று கொடுத்துருக்குறேன். அதை ஃபாலோ பண்ணிங்கனாலே கிட்டத்தட்ட 90% வந்து அந்த ப்ளவுஸ் வந்து கம்ப்ளீட்டாக கிளியர் ஆகிடும். கிட்டத்தட்ட ஒரு சின்ன லைட்டாக லூஸு டைட் அப்படிங்கிற மாதிரி ஒரு கரெக்ஷன் தான் வருமே தவிர ப்ளவுஸ் வந்து வேஸ்ட் ஆகாது. அதுக்கு நான் கேரண்டி. அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கணும். ஆனால் எடுக்கிற அந்த நான் சொல்லக்கூடிய அந்த செஸ்டோட மெஷர்மெண்ட் மட்டும் கரெக்டாக எடுத்துட்டிங்கன்னா போதும், மற்ற எல்லாமே அந்த ஃபார்முலா நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஒரு அளவு ப்ளவுஸ் வச்சு அதை டிராயிங் பண்ணி கட்டிங் போடுறது முறையானது கிடையாது. இருந்தாலும் உங்களோட தேவைகளுக்கு, இப்போ உங்கள் வீட்டில் உங்களுக்கு மட்டும் தைக்க போகிறீங்க, ஒரு கரெக்டான ப்ளவுஸ் இருக்குது, அதை வச்சு நான் மார்க் பண்ணி தைக்கிறேன்னா சரி, பிரச்சனை இல்லை. ஆனால் நான் வெளியில் ஒரு கடை வச்சு எல்லாருக்கும் தைச்சி கொடுக்க போகிறேன், இல்லை வீட்டில் இருந்தே எங்கள் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களாம் தைச்சி கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் மெஷர்மெண்ட் எடுத்து தைச்சிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்குன்னு ஒரு தனித்துவம் இருக்கும் இல்லையா? இப்போ வந்து ஒரு கஸ்டமரை நேராக வச்சு வர வச்சு அவங்களுக்கு மெஷர்மெண்ட் எடுத்து தைச்சி கொடுங்க. அப்படி இல்லைன்னா அவங்க வர முடியாத பட்சத்துக்கு அளவு ப்ளவுஸ் கொடுத்து விட்டாங்கன்னா அந்த அளவு ப்ளவுஸ்லேருந்து மெஷர்மெண்ட்டை எடுத்து அப்புறம் கட்டிங் போடணும். அதுதான் நம்மளுக்குன்னு ஒரு தனித்துவம் இருக்கும். அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. தனக்குன்னு தைக்கும்போது அது பிரச்சனை இல்லை, அது ஒரு ஈஸியான மெத்தடு. டக்குன்னு டிராயிங் பண்ணி போட்டு கட் பண்ணி எடுக்கிறது அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை செய்யக்கூடாதுன்ட்டு இல்லை. நம்ம எல்லாருக்கும் தைச்சி கொடுக்கும்போது நம்மளுக்கு ஒரு தனித்துவம், ஒரு அடையாளம் வேணும் இல்லையா? அவங்கக்கிட்ட போனால் இப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு அடையாளம் வேணும். அப்போ அதை நம்ம ஃபாலோ பண்ணால் தான் நல்லாயிருக்கும். அதே மாதிரி இன்னும் ஒரு சிலருக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. ஆனால் நீங்கள் ₹1 ஃபீஸ் வாங்கி தான் கிளாஸ் நடத்திட்டு இருக்கிறீங்க, ஆனால் உங்ககிட்ட நேரடியாக வந்து தையல் படிக்கும்போது நீங்கள் ஃபீஸ் வாங்குறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மைதான், அது பொய் கிடையாது. ஏன்னா எல்லா ஊருக்கும் சரி, சின்ன சின்ன கிராமங்களுக்கும் சரி, என்கிட்ட நேரடியாக வந்து தையல் படிக்க முடியாத சூழ்நிலையும் இருக்குது. ரொம்ப கஷ்டத்தில் வறுமையில் இருக்கக்கூடியவங்க எக்கச்சக்கமான பேர் இருக்கிறாங்க. எல்லாரோட வீட்டுக்கும் எல்லாரோட ஊருக்கும் போய் நான் கிளாஸ் நடத்திட்டு தான் இருக்கிறேன். அதை வந்து பதிவில் போடுறது எனக்கு விருப்பம் கிடையாது. ஏன்னா இது என்னுடைய லட்சியம். கஷ்டப்படக்கூடியவங்களை எல்லாரையும் தனக்குன்னு ஒரு சுய தொழில் கற்றுக்கணும், அதுக்கு நான் ஒரு உறுதுணையாக இருக்கணும் அப்படிங்கிறது என்னோட லட்சியம். அதை நான் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன். அது ஒரு நாளும் நான் நிப்பாட்டினதே கிடையாது. நான் சோறு சாப்பிட்றனோ சாப்பிடலையோ, எங்கே கூப்பிட்டாலும் அந்த இடத்துல போய் அவங்களுக்கு ஒரு தையல் வகுப்பு நடத்திட்டு வர்றது என்னோட வழக்கம். அந்த 1 கோடி டெய்லர்களை உருவாக்கணுங்கிற இலக்கை நோக்கி பயணிக்கிறதுல நான் என்றைக்குமே தொய்வு அடைஞ்சதே கிடையாது. அதில் பயணிச்சுக்கிட்டே தான் இருக்கிறேன். அதே மாதிரி என்னையை தேடி, நான் இருக்கிற இடத்துக்கு என்னையை தேடி வந்து அவங்க தையல் படிக்கணும் விருப்பப்படுறவங்களுக்கு நான் ஃபீஸ் வாங்கத்தான் செய்கிறேன். அந்த ஃபீஸ் அதிகம் கூட குறைய அப்படிங்கிறதுக்கு பேச்சே கிடையாது. ஏன்னா ஒரு உதாரணம் சொல்கிறேனே, வியாபாரத்தை தர்மம் செய்ய முடியாது, வியாபாரத்தில் தர்மம் செய்ய முடியாது, தர்மத்தை வியாபாரம் செய்யவே முடியாது. அதனால தான் என்னோடய பதிவுகளில் பார்த்தீங்கன்னா அதிகமாக சலுகைகள் செய்ய வேண்டிய விஷயங்கள், அதாவது உதவி செய்யக்கூடிய விஷயங்கள் எதுவுமே என்னோடய பதிவு, அதாவது நம்ம சேனலில் போடுறது கிடையாது. ஏன்னா எனக்கே அது ஒரு குற்ற உணர்வாக இருக்குது. நம்ம ஒரு உதவி செஞ்சோம்னாலோ ஏதாவது ஒரு இடத்துல போய் ஏதாவது நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன சின்ன உதவிகள் செய்யும்போது அதை பதிவுகளை போடும்போது அவங்களோட மனசுலேயே ஒரு தாக்கத்தை கொடுக்கும். ஏன்னா நம்ம ஒருத்தவங்களை கையேந்துறது நம்மளுக்கு ரெண்டு பேர் போக உலகம் பூரா பார்க்குறாங்களே அப்படின்ற மாதிரி ஒரு மனசு தாக்கம் எல்லாத்துக்கும் இருக்கும். அதை நான் உணர்ந்திருக்கிறேன். ஏன்னா நானே பல பல பேர்கிட்ட கையேந்தி நின்றுருக்கிறேன். அப்போது அது அந்த ரெண்டு பேருக்கு தெரியும் போது பிரச்சனை இல்லை. ஆனால் மற்றவங்க சுற்றி எல்லாரும் வேடிக்கை பார்க்குறாங்கன்னு சொல்லும்போது அவங்க மனசில் எவ்வளோ பெரிய வலி இருக்குங்கிறத நான் உணர்ந்ததுக்கப்புறம் அந்த மாதிரி பதிவுகளை போடுறதே கிடையாது. இவங்க உங்களுக்கு உதவி செய்கிறோம், இது இது செய்கிறோம் அப்படிங்கிற விஷயங்களை நான் வெளிப்படுத்துறதே கிடையாது. அதாவது என் மனசார செய்கிற விஷயங்கள் எனக்கு தெரிஞ்சால் போதும், அதனால் பயனடைகிற அவங்களுக்கு தெரிஞ்சால் போதும். ஆக மொத்தம் அவங்களோட வாழ்க்கையில் ஏதாவது ஒரு சின்ன மாற்றம் ஏற்படும் போது அந்த ஒரு சந்தோஷம் போதும். அவங்க மனசில் நான் கடைசி வரைக்கும் நம்ம அந்த அண்ணன் நம்மளுக்கு தொழில் சொல்லி கொடுத்தாங்க, அதுலேருந்து நம்ம ஒரு வருமானத்தை எடுத்து நம்மளோட குடும்பத்தை மேம்படுத்திட்டோம், நம்மளோட வாழ்க்கைக்கு ஒரு சீரான வழி கிடைச்சிருச்சு அப்படிங்கிற ஒரு மனசில் அவங்களுக்கு பதியும் இல்லையா, அந்த விஷயம் போதுமானதாக தான் நான் நினச்சிட்டு இருக்கேன். மற்றபடி வந்து என்கிட்ட வந்து படிக்கக்கூடியவங்களுக்கு ஃபீஸ் வாங்கத்தான் செய்வேன். அதே மாதிரி தையக்கூலி அதிகம், அதுவும் சொல்லத்தான் செய்வாங்க. நல்லா கேட்டுக்கோங்க. ஒரு வியாபாரியோ இல்லை ஒரு தொழில் செய்யக்கூடியவங்களோ, அது குறிப்பாக தையல் தொழில் செய்யக்கூடியவங்க எல்லாருக்குமே தனக்குன்னு, அதாவது தன்னோட உழைப்புக்கு என்ன விலை நிர்ணயிக்கணும் அப்படிங்கிற முழு அதிகாரம் எனக்கு இருக்குது. எனக்குன்னா அதாவது தையல் தொழில் செய்யக்கூடிய எல்லாரும், உங்களுக்கு நான் சேர்த்து தான் சொல்கிறேன், தையல் தொழில் செய்யக்கூடிய எல்லாருக்குமே தான் செஞ்ச அந்த உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் நிர்ணயிக்கிற உரிமை நம்மளுக்கு தான் இருக்குது. அதை பேரம் பேசும்போது அவங்கள வெளியேற்றி விட்டுட்டே இருங்க. ஏன்னா எவ்வளோ முக்கியத்துவமான ஒரு வேலை பார்க்குறோம் இல்லையா? எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இடம், இது மூணுமே வாழ்க்கையில் எல்லாருக்கும் ஒரு அத்தியாவசியமான ஒரு தேவை. அந்த அத்தியாவசியமான தேவையில் பார்த்தீங்கன்னா இருக்கிற இடம் இல்லைன்னு வச்சுங்களேன், 4 நாள் பிளாட்ஃபாரத்துலேயோ அங்கங்கே எங்கிட்ட போய் இருந்துட்டு போயிடலாம், ரைட்டா? சாப்பிடலைன்னா கூட எத்தனை நாள் பட்னியாக இருக்க முடியுமோ அத்தனை நாள் பட்னியாக இருக்க முடியும். ஆனால் உடுத்த உடை இல்லாமல் ஒரு நிமிஷம் கூட ரோட்டில் எங்கேயுமே நடக்க முடியாது. யாரோட மனசும் அது ஒத்துக்காது, யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும்போது எவ்வளோ பெரிய விஷயம் நம்ம பண்ணுறோம். ஒரு நெசவாளர்களும் சேர்த்து தான் இதில் சொல்கிறேன். அந்த உடுத்த உடை இல்லைன்னா எவ்வளோ பெரிய விஷயம் பாதிப்புக்குள்ளாகும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது ஒரு விவசாயிகள், இதில் விவசாயிகளுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்காதனால தான் அவங்களோட உழைப்புக்கேற்ற ஊதியத்தை அவங்களால நிர்ணயிக்க முடியாமல் அப்படியே கஷ்டப்படுறாங்க. ஆனால் அன்னைக்கு ஒரு சில காலத்தில் அவங்க தான் ராஜா, அந்த கொரோனா காலத்தில் அவங்க தான் ராஜா, மற்ற எல்லாரும் டம்மி பீஸாக போயிட்டோம். உண்மை தானே? ஆனால் அவங்க அந்த காலத்தில் ரொம்ப ராஜா மாதிரி இருந்தாங்க. அதை நான் நேர்லேயே நான் பார்த்துருக்கிறேன், பல டைம் நான் சொல்லியிருக்கிறேன். ஆனால் அந்த டைம் நம்ம கஷ்டப்பட்டிருக்கோம். விவசாயிகளோட அருமை எல்லாருக்குமே அந்த நேரம் தெரிஞ்சிச்சு, அது வரைக்கும் யாருக்கும் தெரியல. அந்த நேரம் எல்லாருமே உணர்ந்தோம் இல்லையா? அது மாதிரி தான் இந்த தையல் தொழிலை சார்ந்தவங்க எல்லாருக்கிட்டையும் யாருமே பேரம் பேசாதீங்க. அதே மாதிரி நம்ம தையல் தொழில் செய்யக்கூடியவங்களும் ரொம்ப அதிகமான ஒரு எதிர்பார்ப்பு இல்லாமல் நம்ம உழைப்புக்கேற்ற ஊதியத்தை தாராளமாக கேட்டு வாங்கலாம். அதுக்கேற்ற மாதிரி அவங்களோட எதிர்பார்ப்பு எப்படி இருக்கணும்னா, நம்மளோட தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு நீங்கள் கேட்டு வாங்கிக்கணும். எனக்கு இப்படி பிடிச்சிருக்கு, இந்த மாதிரி தைச்சு கொடுங்க, இது கொஞ்சம் சரியில்லை, இது சரி பண்ணி கொடுங்க, எனக்கு இந்த மாதிரி போட ஆசை இருக்குது அப்படிங்கிற உங்களோட தேவைகள் எல்லாமே அந்த டெய்லர்கிட்ட சொல்லலாம். அந்த தையல் தொழிலாளர்கிட்ட கலைஞருங்கன்னே சொல்லலாம். இது வந்து ஒரு கலை இல்லையா? அதை நீங்கள் உணர்ந்தாலே நீங்கள் அதில் பேரம் பேச மாட்டீங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்கள் உடம்புக்கு எந்த மாதிரி ட்ரெஸ் போட்டால் நல்லா இருக்கும்னு ஆசைப்படுறீங்களோ அதை அந்த வடிவமைச்சு கொடுக்கக்கூடியது டெய்லரோட கடமை. அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் இவ்வளோ கூலி வாங்குறீங்க, இவ்வளோ ஜாஸ்தி வாங்குறீங்க அப்படின்ற பேச்சுக்கு அந்த இடத்துல இடம் கொடுக்கவே கூடாது. ஏன்னா இதை நான் ரொம்ப கர்வமாகவே சொல்லுவேன், திமிராகவே சொல்லுவேன். நான் செய்யக்கூடிய தொழில், நான் விரும்பி செய்யக்கூடிய இந்த கலைக்கு நான் நிர்ணயிக்கிறது தான் விலை. அதை பேரம் பேசுகிறவங்க யாருக்கும் இங்கே இடமே கிடையாது. அதை நான் வந்து இப்போ கிடையாது, ஆரம்பத்தில் இருந்து. அதே மாதிரி நான் செய்யக்கூடிய சலுகை பார்த்திங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச இந்த தையல் தொழிலை எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்கும்போது யாருக்கிட்டையும் எந்த ஒரு எதிர்பார்ப்புமே கிடையாது. அது வந்து அதை தான் சொன்னேனே, தர்மத்தை விலை பேசக்கூடாதுங்கிறதுனால எந்த ஒரு விஷயம் நம்ம சொல்லிக் கொடுத்தாலும் அதுக்கு நான் விலை பேசுகிறதே கிடையாது. ஆனால் அந்த ₹1 பீஸ் எதுக்கு வாங்குறோம்னா, இது ஒரு கலை, அதுக்குன்னு ஒரு குரு தட்சணை மாதிரி பண்ணும்போது அது ஒரு முழுமையடையும். இலவசமாக இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் அந்த ₹1 பீஸ், ரைட்டா? ஏன்னா ஒரு தொழில் கற்றுக்க போகும்போது அது ஒரு அந்த குரு தட்சணை வச்சு நம்ம ஆரம்பிக்கிற விஷயங்கள் எல்லா ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். அது ஒரு எல்லாத்துக்கும் பொருந்துகிற ஒரு விஷயந்தான், இது எல்லாருக்குமே தெரியும், அதுக்கு நான் விளக்கம் சொல்ல வேண்டியது கிடையாது. அதே போல் நான் ஃபீஸ் எவ்வளோ அதிகம் வாங்குறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தையல் தொழிலில் என்னோட அதாவது தையக்கூலி எவ்வளோ வாங்குறேன்னா, அதிகமாக வாங்குறேன்னா, ஆமாம் அதிகமாக வாங்கத்தான் செய்வேன். என்னோடய 30 வருஷ எக்ஸ்பீரியன்ஸை நான் உங்களுக்கு அந்த தையல் தொழிலை சொல்லிக் கொடுக்கும்போது உங்களால் நேரடியாக வந்து இங்கே படிக்கிற சூழ்நிலை உங்களுக்கு இருக்குது. என்னால் நேரடியாக வந்து படிக்க முடியும், என்னால் ஃபீஸ் கட்ட முடியும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க மட்டும் தான் இங்கே ஃபீஸ் கட்டுறீங்க. ஆனால் கஷ்டப்படக்கூடியவங்க, வாழ்க்கையில் தனிச்சு விடக்கூடியவங்க, ரொம்ப ஏழ்மையில் வறுமையில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும், அதாவது என்னைய மாதிரி ஆரம்ப காலகட்டத்தில் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேனோ அதே கஷ்ட நிலையில் யார் யார் இருக்காங்களோ அவங்க யாருக்கிட்டையும் நான் ஃபீஸ் வாங்குறது கிடையாது, வாங்கவும் மாட்டேன். அதுபோல் இன்னொரு ஒரு ஒன்று ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறேன். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். கல்யாண பொண்ணுக்கு எப்பயுமே நான் ஃபீஸ் வாங்கினதே கிடையாது. நல்லா கேட்டுக்கோங்க. நான் கடை ஆரம்பித்த காலத்திலேருந்து இப்போ வரைக்கும் அதை நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு வரேன். கல்யாண பொண்ணுக்கு ஜாக்கெட் தைக்கிறது நம்ம கடையில் ஃப்ரீ, காசே வாங்குறதே கிடையாது. அதுக்காக அந்த ஆரி ஒர்க் போட்டு நல்லா கிராண்டாக பண்ணி கொடுப்பாங்களேன்ற இதெல்லாம் கிடையாது. அந்த பொய்யை நான் சொல்ல விரும்பலை. ஒரு அந்த தாலி கட்டும் போது முகூர்த்த புடவை இருக்கு இல்லையா, அதுக்கு ஒரு ஜாக்கெட் போடுவாங்க இல்லையா, நார்மலான ஒரு ஜாக்கெட். அந்த ஜாக்கெட் நம்ம கடையில் எப்பவுமே ஃப்ரீ தான். அதாவது ரெகுலர் கஸ்டமருக்கு மட்டும்தான் ஃப்ரீன்னு கிடையாது. நீங்கள் எங்கேயோ ஒரு ஊர்லேருந்து இங்கே திடீர்னு வந்து அப்போ தான் அறிமுகம் ஆகுறீங்க. எனக்கு என் மகளுக்கு ஒரு கல்யாணம், என்னோடய தங்கச்சிக்கு ஒரு கல்யாணம் அப்படி சொல்லிட்டு, எங்கள் அக்காவுக்கு ஒரு கல்யாணம் அப்படி சொல்லி நீங்கள் வந்து அந்த ஜாக்கெட்டை தைக்கணுன்னா அந்த ஜாக்கெட்டை தைச்சி நீங்கள் வாங்கிட்டு போகிறதுக்கு இங்கே ஃபீஸே கிடையாது. இதுக்கு வெகுமதி என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த அண்ணனோட ஆசீர்வாதம். அதாவது இந்த தங்கச்சியோட கல்யாணம் நல்லபடியாக சீரும் சிறப்புமாக நடக்கணும் அப்படிங்கிற ஒரு முழு ஆசீர்வாதத்தை நான் உங்களுக்கு கண்டிப்பான முறையில் கொடுப்பேன். அதுதான் என்னோட இது வரைக்கும் நான் ஃபாலோ பண்ணிட்டு வரேன். இது ஆயிரக்கணக்கான, இது வரைக்கும் 4000, அது கரெக்டாக கணக்கு இன்னும் பார்க்கல, அது நம்ம டிக் பண்ணிகிட்டே வரோம், அது கரெக்டான கணக்கு பார்க்கல. ஆனால் 4000 தாண்டிடுச்சு. அத்தனை பேருக்கு தச்சு கொடுத்துருக்குறோம். அதில் எனக்கு ஒரு பெரிய மனசு ஒரு சந்தோஷம். அந்த தாலி கட்டும் போது அந்த ஜாக்கெட் நம்ம தான் தச்சு கொடுத்துருக்கோம். அது வந்து ஒரு பிளஸ்ஸிங்காக தான் நான் நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த அண்ணனோட பிளஸ்ஸிங்காக அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, நீங்கள் கொரியரில் கூட அனுப்பி அந்த கல்யாண ஜாக்கெட் மட்டும் இலவசமாக நான் தச்சு கொடுக்குறேங்கிறத உங்களுக்கு தெரியப்படுத்திக்கிறேன். ஏன்னா நிறைய பேருக்கு அந்த விஷயம் இன்னும் தெரியறதில்ல. அது தெரியப்படுத்துறதுக்காக தான் இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். மற்றபடி என்னடா இவன் ஃபீஸ் வாங்குறானே, ஃபீஸ் வாங்கும், அதாவது ₹1 ஃபீஸ் வாங்குறேன்னு சொல்லிட்டு நேரடியாக போய் தையல் படிக்கும்போது ஃபீஸ் வாங்குறாங்களே அப்படிங்கிற விஷயத்துக்கு இடம் கொடுக்காதீங்க. ஏன்னா நல்லா கேட்டுக்கோங்க, எல்லாருக்கும் வாழ்வாதாரம் இருக்குது, எல்லாருக்கும் பிரச்சனைகள் இருக்குது. அதும்போது அவங்களோட வாழ்வாதாரத்துக்கு தேவையான விஷயங்களை அவங்க ஃபாலோ பண்ணி தான் ஆகணும் இல்லையா? இப்போ என்னால் முடிஞ்ச வரைக்கும் என்னோடய தொழிலை எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்குறேங்கிறது நான் எல்லா ஊர்லேயும் போய் சொல்லிக் கொடுத்துட்ருக்குறேன். அதாவது பெரிய பெரிய காலேஜ்லேயும் சரி, பெரிய கல்யாண மண்டபத்துலையும் சரி, அதெல்லாம் உங்கள் வெளியே எல்லாருக்கும் தெரியுது. ஆனால் நான் சின்ன சின்ன கிராமத்துக்கு, சின்ன சின்ன இடங்களுக்கு, அதாவது ரொம்ப வறுமையில் கஷ்டப்படுறவங்களுக்குலாம் நான் போய் சொல்லிக் கொடுக்குறேன். அதெல்லாம் பதிவில் எடுத்து போட்டேன்னா அவங்களோட வறுமையை நான் வெளிக்காட்டுற மாதிரி ஆகிடும். யாரோட கஷ்டங்களும் யாரோட வறுமையும் வெளிக்காட்டுறது எனக்கு விருப்பம் கிடையாது. ஏன்னா ஆரம்ப காலகட்டத்திலேருந்து நானும் ரொம்ப வறுமையிலையும் கஷ்டத்துலையும் எவ்வளோ நொந்து போன வாழ்க்கையெல்லாம் நான் வாழ்ந்துருக்கிறேன். அதெல்லாம் வெளி உலகத்துக்கு அதெல்லாம் மூடி மறைச்சிருக்கிறேன். ஏன்னா அதை வெளிக்காட்டும் போது யாருமே எங்களை மதிக்காத ஒரு சூழ்நிலை இருக்கும்போது அதை மறைக்கிறதுக்கு நான் ரொம்ப பாடுபட்டிருக்கிறேன். ஆனால் என்னை மீறி நிறைய விஷயங்கள் வெளியில் போகும். அதாவது நம்மளோட வறுமை எவ்வளோ தான் நம்ம போத்தி போத்தி மறைக்க முடியும்? மறைக்க முடியாது இல்லையா? எப்படினாலும் வெளி உலகத்துக்கு அதாவது அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பான். இவன் கஷ்டப்படுறானா, இவன் எதனால் கஷ்டப்படுறான், இவன் நல்லா இருந்துட்டானா, எதனால் நல்லா வந்துட்டான், அதாவது அதைத்தான் கழுகு மாதிரி பார்த்துக்கிட்டே இருப்பான். அப்போ நம்ம கஷ்டமும் நஷ்டமும் அவமானங்கள் எல்லாம் அவனுக்கு பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது. அந்த சந்தோஷம் எதனால் அவங்களுக்கு மன நிறைவு கொடுக்குது எனக்கு தெரியாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை நான் நிறைய அனுபவிச்சிருக்கேன். அப்போது மற்றவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரக்கூடாது, அவங்களோட மனசில் அந்த மாதிரி தாக்கம் கொடுக்கக்கூடாதுங்கிறதுக்காக நான் எந்த ஊருக்கு போனாலும் சரி, இன்னும் சுற்றி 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 எல்லா ஊருக்கும் போயிட்டு தான் இருக்கிறேன். என்னால் முடிஞ்ச என் வசதிக்கு உட்பட்டு, என்னோடய வசதிக்கு உட்பட்டுன்னு உங்களுக்கு தெரியுமா? நல்லா கேட்டுக்கோங்க. தன்னால் முடிஞ்சது தான் உதவி செய்வாங்க. அப்படித்தான் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீங்க. இதை நான் சுருக்கமாக சொல்ல மாட்டேன்னு சொல்ல மாட்டேன்னு சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. இப்போ ஒரு 100 ரூபாய் வருமானம் வந்துச்சுன்னா அதில் ஒரு 50% 60% அப்படி தான் மற்றவங்களுக்காக உதவி செய்யணுங்கிற மனப்பான்மை இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? நான் கிட்டத்தட்ட 80% மற்றவங்களுக்காக தான் நான் அதை செலவழிக்கிறேன். எனக்கு அந்த 20% என்னோடய குடும்பத்தில் சாப்பாட்டுக்கு செலவுகள் இருந்தால் போதும், அன்றாட வாழ்க்கைக்கு இருந்தால் போதுன்ற மாதிரி வாழ்க்கை தான் என்னோடய வாழ்க்கை. ஆனால் அதையும் மீறி சில நேரம் என்னோடய வருமானத்துக்கு மீறி என்னால் செய்ய வேண்டிய விஷயங்கள் நான் நிறைய செஞ்சுட்டேன். நிறைய செஞ்சுட்டேன்னா அதை கணக்கு சொல்ல முடியாத அளவுக்கு நான் செஞ்சுருக்கிறேன். அது எனக்கு மன நிறைவு தான். இருந்தாலும் அந்த 1 கோடி டெய்லர்களை உருவாக்கணுன்ற இலக்கை நோக்கி பயணிக்கும் போது இன்னும் காலதாமதமாகிட்டே இருக்குது. அது வரைக்கும் என்னோடய ஆயுட்காலம் அதுக்கு போதுமானதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். எவ்வளோ சீக்கிரம் அந்த 1 கோடி டெய்லர்களை உருவாக்கணும் அவ்வளோ சீக்கிரம் எனக்கு ஒரு மன நிறைவு இருக்கும், ஒரு சந்தோஷம் இருக்கும். அது மாதிரி திரும்பவும் சொல்கிறேன், எந்த ஒரு தையல் கடையில் போயிட்டும் என்ன ரேட்டு இவ்வளோ வாங்குறீங்க, அவ்வளோ வாங்குறீங்க, இவ்வளோ தானே வேற பேசாதீங்க. ஏதோ ஒரு பெரிய ஹோட்டலுக்கு போகிறீங்க, பெரிய பெரிய இடத்துக்குலாம் போகிறீங்க, எங்கேயுமே உங்களால் பேரம் பேச முடியுமா? ஒரு தேட்டருக்கு போகிறீங்க, பேரம் பேச முடியுமா? பெரிய மாலுக்கு போகிறீங்க, பேரம் பேச முடியுமா? பெரிய ஜவுளி கடைக்கு போகிறீங்க, பேரம் பேச முடியுமா? ஒரு பியூட்டி பார்லருக்கு போகிறீங்க, பேரம் பேச முடியுமா? எங்கேயாவது போய் உங்களால் பேரம் பேச முடியுதா? ஆனால் அந்த தையல் தொழிலையும் அந்த விவசாயி கிட்ட போய் அந்த காய்கறி விற்கிறவங்க கூறு கட்டி சின்ன சின்ன கடைகள் வச்சு விற்கிறாங்க, போய் நாய் மாதிரி பேரம் பேசுகிறீங்க. இதை சொல்கிறதுனால நான் இந்த வார்த்தையை சொல்கிறேன், நீங்கள் வருத்தப்பட்டீங்கன்னா எனக்கு கவலையே கிடையாது. நாய் மாதிரி போய் பேரம் பேசுகிறீங்க, நாயை குறைச்சி மதிப்பிடுறது எனக்கு கஷ்டம் தான், அதுவும் தப்பு தான். ஏன்னா அவங்ககிட்ட போய் அடித்து பேசி நீங்கள் வந்து ஏதோ ரொம்ப மலிவாக அவங்ககிட்ட கேட்டு வாங்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக போகிறீங்க. ஆனால் அவனோட மனசில் எவ்வளோ தாக்கம் இருக்கும். இன்றைக்கி நமக்கு வருமானமே இல்லையே, ஏதோ ஒரு வியாபாரம் பண்ணும்போது அவங்க அடித்து பேசி குறைச்சி கேட்குறாங்க. கேட்கும்போது வேறு வழி இல்லை, இன்றைக்கி வியாபாரமே இல்லை, இதை விற்றா தான் சரி காசை நீ கொண்டுட்டு போகன்ற ஒரு சூழ்நிலையில் சரி இந்தாங்க அப்படி சொல்லி கொடுக்குற ஒரு சூழ்நிலை நிறைய பேர் இருக்குது. ஆனால் அவனுக்கு என்ன நினைப்புனா, நம்ம எப்படி பற்றி அடித்து கேட்டு வாங்கிட்டேன் அப்படின்னு ஒரு சந்தோஷம். என்ன ஒரு சந்தோஷம் அதில், என்ன அதில் பெரிய சந்தோஷம் கிடைக்க போகுது? அந்த மாதிரி ஒரு சந்தோஷம் வந்து பாவத்துக்கு அடையாளம். அதாவது விற்கக்கூடியவங்க வந்து அப்படி ஒன்றும் பெருசாக வித்துற மாட்டாங்க. பெரிய பெரிய ஷாப்பில் பெரிய பெரிய கடைகளில் வச்சு எவ்வளோ ரேட்டு பார்த்தீங்கன்னா அவனுக்கு சம்பளம், அவன் வேலையாட்களுக்கு சம்பளம், ஃபுல்லாக ஏர் கண்டிஷன் ரூம் போட்டிருந்தான் அதுக்கு சம்பளம், கரண்ட்டு பில்லு, வாடகை எல்லாத்தையும் சேர்த்து உன் தலையில் வைப்பான். பல்ல இழிச்சிட்டு தலையில் நம்ம மேலே வைக்கும்போது சந்தோஷமாக வந்துடுறோம். ஆனால் சின்ன சின்ன வியாபாரிகள், சின்ன சின்ன தையல் தொழில் பார்த்தீங்கன்னா ஒரு மரத்தடியில் போட்டு உட்காந்துருப்பாங்க. அந்த மிஷினை தலையில் தோலில் தூக்கிட்டு அதாவது தோலில் தூக்கிட்டு தெரு தெருவாக தைக்கிறதுக்கு ஒரு பெரிய ஒரு போறாரு நான் பார்க்குறேன். அவர்கிட்ட தையல் அதான் கிழிஞ்ச துணியெல்லாம் தைச்சிட்டு அவர்கிட்ட பேரம் பேசுகிறேங்க. ஏன்னா இவ்வளோ தான் தருவேன், 10 ரூபா தான் தருவேன், 5 ரூபா தான் தருவேன். என்ன ஒரு அறிவு கட்டத்தனமான ஒரு செயல் எனக்கு தெரியல. அதாவது நம்ம செய்யக்கூடிய, நீ ஏன் அந்த கிழிஞ்ச துணியை போட்டுட்டு போயேன், கிழிஞ்ச துணியை போட்டு போயேன், உனக்கு திறமை தான் நீ உட்காந்து தைய வீட்டில். அவர் தோலில் தூக்கிட்டு வர்ற அந்த பெரியவர் அந்த பெரியவர் தோலில் தூக்கிட்டு வர்றாரு. அதை போய் அவரை உட்கார வச்சு அவர்கிட்ட எல்லாம் தச்சு வாங்கினதுக்கப்புறம் நீ அந்த பணத்தை கொடுக்குற, அப்போ பேரம் பேசுகிற. அவர் தைக்க மாட்டேன்னு சொல்லி தூக்கி மூஞ்சில் போட்டு போனால் என்ன செய்வ? அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை செய்யாதீங்க. தையல் தொழிலில் என்றைக்குமே பேரம் பேசாதீங்க. இது நான் ரொம்ப அன்பாக சொல்லலை, கடுமையாகவே சொல்கிறேன், ரொம்ப கோபமாகவே சொல்கிறேன், ரொம்ப ஆக்ரோஷமாகவே சொல்கிறேன். நீங்கள் என்னை என்ன எடுத்தலான்னு எனக்கு பிரச்சனையே கிடையாது. விவசாயிகள்கிட்ட போய் பேரம் பேசாதீங்க, எனக்கு சுத்தமாக பிடிக்காது, அறவே பிடிக்காது. அதுவும் இந்த தையல் தொழிலில் அதே மாதிரி பேரம் பேசாதீங்க, எனக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. இது வந்து பேரம் பேசுகிறாங்கன்னு தெரிஞ்சிச்சுன்னா அந்த கஸ்டமர் திரும்ப என் கடைக்கு வர்றதை நான் விரும்பவே மாட்டேன். இது என்னோட பழக்கம், விரும்பவே மாட்டேன். அது விரும்பாத அளவுக்கு நான் நடந்துக்கிருவேன். இது என்னோட அடையாளம்னு கூட வச்சுக்கோங்க, திமிருன்னு கூட வச்சுக்கோங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம செய்யக்கூடிய தொழில் அந்த கலையில் எனக்கு அவ்வளோ திமிரு இருக்கத்தான் செய்யும். ஏன்னா அந்த அளவுக்கு நான் நேசிக்கிறேன். அந்த நேசிக்கிற ஒரு தையல் கலையை நீ பேரம் பேசும்போது இந்த இடத்துல உனக்கு இடமே கிடையாதுன்னு நான் சொல்லிட்டு போயிட்டே இருப்பேன். ரொம்ப நேரம் பேசிட்டேன்னா அப்படி தான் பேசுவேன். நான் பேசுகிற வார்த்தைகள் 100ல் ஒருத்தர் 2 பேருக்கு பயன்படுத்தினாலும் எனக்கு அளவு கடந்த சந்தோஷம்தான். மற்ற 98 பேர் தள்ளி விட்டாலும் எனக்கு பிரச்சனை கிடையாது. மற்ற தேவைகள் பார்த்திங்கன்னா இந்த தையல் தொழிலை சார்ந்து அந்த ஒரு ப்ளவுஸில் மெஷர்மெண்ட் எப்படி எடுக்கிறது, அந்த சைஸ் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்கிறேன் இல்லையா, அதை மட்டும் அந்த ஒரு போர்ஷனை மட்டும் எடுத்து நீங்கள் பார்த்துட்டு பயனடைஞ்சுக்கோங்க. மற்றபடி நான் பேசுகிற விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப ஏற்றுக்கக்கூடிய விஷயங்களாக இருந்துச்சுன்னா முழுமையாக பாருங்கள், சரியா? அதுபோல் இந்த தையல் தொழில் நீங்கள் கற்றுக்கிறது மட்டும் இல்லாமல் மற்றவங்களுக்கும் சொல்லிக் கொடுத்தீங்கன்னா உண்மையிலேயே நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். ரைட்டா? இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? ரொம்ப நேரம் ஆயிடுச்சா? ஆமாம், ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, பரவாயில்ல, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவு ப்ளவுஸ்லேருந்து மெஷர்மெண்ட் எடுக்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு close neck. Suppose low neck இருந்துச்சுன்னா கூட கரெக்டாக எடுத்துக்கோங்க. அந்த கழுத்து வந்து விரியாமல் இந்த இருக்கு இல்லையா, இப்போ இந்த ப்ளவுஸ் இருக்குன்னா இது லோ நெக் இருக்குது. இதை அளக்கும் போது இப்படி விரிஞ்சிடக்கூடாது, கரெக்டாக வச்சுக்கோங்க. அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இது வந்து க்ளோஸ் நெக்குனால பிரச்சனை இல்லை. இந்த ஆம்கோல் இருக்கு இல்லையா, இந்த ரெண்டு ஆம்கோலுக்கும் சென்டரில் எத்தனை இன்ச் இருக்குங்கன்னு ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க. எத்தனை இன்ச் இருக்குன்னா ஃபஸ்ட்டு இதை தான் பார்க்கணும். இப்போ 19 இன்ச்சு இருக்குது, ரைட்டா? இது வந்து ஒரு லைனிங் ப்ளவுஸ். இப்போ இது 19 இன்ச்சு இருக்குன்னா இது அவங்களுக்கு கரெக்டான அளவு ப்ளவுஸ். 19 இன்ச்சு இருக்குன்னா இப்போ 19 பாருங்கள், 19 இருக்கா, அதில் 2 இன்ச்சு மைனஸ் பண்ணுங்கள்.
ஏதோ ஆம்புலன்ஸ் போகுது, யாரோ சீரியஸாக போகிறாங்க, அவங்க உடம்பு சரியாகட்டும், நீங்களும் ப்ரேயர் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து 19 இன்ச்சு இருக்குது சொன்னோமா, இந்த 19 இன்ச்சில் 2 இன்ச்சு மைனஸ் பண்ணிக்கோங்க. 2 மைனஸ் பண்ணோம்னா 17. அந்த 17 ரெண்டாக கூட்டிக்கோங்க. கூட்டினோம்னா 34. அப்போது இந்த ப்ளவுஸோட மெஷர்மெண்ட்டு, அதாவது இந்த சைஸ், இந்த ப்ளவுஸோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 34 சைஸு. இந்த ப்ளவுஸ் போடக்கூடியவங்களோட பாடி மெஷர்மெண்ட்டு 34. அந்த மாதிரி தான் பார்க்கணும். அது மாதிரி ஃப்ரண்ட்டில் அளந்து பார்க்கணும்னு அவசியம் இல்லை. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 2 இன்ச்சு கேப் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். இதுதான் கரெக்டான அளவு. அந்த இருக்கு இல்லையா, இந்த ரெடியல் இருக்கு இல்லையா, ரெடியல்னால் அந்த ஊக் ஐ கட்டுற பட்டி, இந்த ரெடியல்லேருந்து இந்த ஊக் பட்டி க்ளோஸ்லேருந்து பார்க்கணும். இந்த கேப்பை பார்த்துடக்கூடாது, இதையும் சேர்த்து அளந்துக்கணும். அளக்கும்போது 2 இன்ச்சு கேப் இருக்கா, இதுதான் கரெக்டான மெஷர்மெண்ட். அதாவது எந்த சைஸாக இருந்தாலும் இது மாதிரி தான் ஃபாலோ பண்ணணும். இது நம்ம தைச்சது ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருப்பீங்க, ராணிக்கு தான் தைச்சேன் இந்த ப்ளவுஸ் தைச்சது வீடியோ கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது வந்து கரெக்டாக ப்ராப்பரான அளவு. அப்போது ஃபஸ்ட்டு இந்த செஸ்டோட அளவு, பேக்கில் உள்ள செஸ்டோட அளவு மட்டும் எடுக்கணும். இந்த அளவு மட்டும் எடுத்துட்டு லைனிங் ப்ளவுஸாக இருந்துச்சுன்னா 2 இன்ச்சு மைனஸ் பண்ணிவிட்டு மீதியை டபுளாக கூட்டினீங்கன்னா அவங்களோட பாடி மெஷர்மெண்ட்டு. இல்லை இது சிங்கிள் ப்ளவுஸாக இருந்துச்சுன்னா இதே மாதிரி அளந்துட்டு அதுலேருந்து 1.5 இன்ச்சு மைனஸ் பண்ணிவிட்டு டபுளாக கூட்டினீங்கன்னா அது சாதா ப்ளவுஸோட மெஷர்மெண்ட்டு. சரியா? இவ்வளோதான். இதோட அளவு பார்த்துட்டிங்கனால மற்றது பார்த்துக்கலாம். மற்றபடி மற்ற அளவு எடுக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸோட ஹைட்டு 14 இருக்கா, இந்த ஷோல்டர்லேருந்து கரெக்டாக வச்சுக்கோங்க, 14 இன்ச்சு இருக்குது. அதுபோல் ஸ்லீவோட லென்த்து இந்த இருக்கு இல்லையா, இந்த பாயிண்ட், அந்த ஷோல்டர் பாயிண்ட்லேருந்து வச்சுக்கோங்க, 10.5 இன்ச்சு இருக்குது. ரைட்டா? இது கையோட உயரம். கையோட சுற்றளவு பார்த்தீங்கன்னா நல்லா அயன் பண்ணி எடுத்துக்கோங்க, இல்லை உள்பக்கம் திருப்பிட்டாலும் சரிதான். இந்த கையோட சுற்றளவு பார்த்தீங்கன்னா 10 இன்ச்சு, அதாவது 10ல் பாதி 5 இருக்குது. ரைட்டா? அவ்வளோதான். இப்போ இடுப்போட அளவு, இடுப்போட அளவு பார்த்தீங்கன்னா இதை விட்டுருங்க, அதாவது இந்த ஐ பட்டியை விட்டுருங்க. விட்டுட்டு மற்றதை அப்படியே அளந்துக்கோங்க. எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள், கரெக்டாக 30 இன்ச்சு இருக்குது. ரைட்டா? அப்போ இடுப்போட மெஷர்மெண்ட் வந்து 30, இடுப்போட அளவு மெஷர்மெண்ட்டு 30. இந்த கிராஸோட உயரத்துக்கெல்லாம் வந்து நான் ஆல்ரெடி 13.5 இன்ச்சு சொல்லியிருக்கிறேன். அதுக்கப்புறம் அந்த ரொம்ப ஹைட்டு கூட குறைய இருக்கிறவங்களுக்கு வித்தியாசம் அது இருக்குது, நான் அது தனியாக சொல்லியிருக்கிறேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த ஆம்கோலுக்கும் நான் ஃபார்முலா கொடுத்துருக்கேன். அதாவது கழுத்து இவ்வளோ இருக்கணும், ஷோல்டர் இவ்வளோ இருக்கணும், ஆம்கோல் இவ்வளோ இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஃபார்முலா ஒரு சார்ட்டு கொடுத்துருக்கேன். அதை ஃபாலோ பண்ணிங்கனாலே போதும். இப்போ நீங்கள் இந்த மெஷர்மெண்ட் எடுத்தோம் இல்லையா, இது 34 இன்ச்சு சைஸு. அப்போ 34 சைஸுக்கு கழுத்து இவ்வளோ வைக்கணும், ஷோல்டர் இவ்வளோ வைக்கணும், ஆம்கோல் இவ்வளோ வைக்கணும் அப்படிங்கிற அளவு நான் கொடுத்துருக்கிறேன். அப்போ அது ரொம்ப ஈஸி உங்களுக்கு. இடுப்போட அளவு எடுத்துக்கோங்க, கையோட லென்த்து, கையோட சுற்றளவு எடுத்துக்கிட்டோம். சரியா?
அது போக பின் கழுத்து இறக்கம் அவங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு லோ நெக் இறக்கிக்கலாம். 8 இன்ச்சு பின் கழுத்து 8 இன்ச்சுங்கிறது நார்மலாக அது நம்ம அவங்களுக்கு கேட்காமலே வச்சுக்கலாம். மற்றபடி ஃப்ரண்ட்டு நெக்கு பார்த்திங்கன்னா 6 இன்ச்சு, 6 இன்ச்சு அவங்கள அளவு எடுக்காமலே வச்சுக்கலாம். சப்போஸ் அவங்க கூட இல்லை தம்பி இன்னும் கொஞ்சம் இறக்கம் வைங்க, அந்த மாதிரி நான் கொஞ்சம் லோ நெக்கு தான் போடுவேன், நீங்கள் லோ நெக் வைங்க சொன்னாங்கன்னா அவங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி ஃப்ரண்ட் நெக் இறக்கிக்கோங்க. ஆனால் 6 இன்ச்சுங்கிறது நார்மலாக போதும். சரியா? அந்த மாதிரி இந்த 2 இன்ச்சு கேப்பு கம்பல்சரி இருக்கணும். இதில் ப்ளவுஸ் தைச்சதுக்கப்புறம் எப்படி இருக்கணுங்கிறதையும் நான் இப்போ சொல்லிடுறேன். இப்போ ஒரு ப்ளவுஸ் தைச்சிட்டோன்னா இந்த ஷோல்டர் ஜாயிண்ட் இருக்கு இல்லையா, இந்த ஜாயிண்ட்டை கரெக்டாக வச்சுக்கோங்க. இந்த ஜாயிண்ட்டு கரெக்டாக இருக்கணும். இந்த ஆம்கோல் ஜாயிண்ட் இருக்கு இல்லையா, இந்த ஆம்கோல் ஜாயிண்ட் இது கரெக்டாக இருக்கணும். ரெண்டாவது இடுப்போட ஜாயிண்ட் இருக்கு இல்லையா, இடுப்போட ஜாயிண்ட் கரெக்டாக இருக்கணும். இது மூணுத்தையும் இப்படி கரெக்டாக வைக்கும்போது இந்த பெல்ட் வந்து கரெக்டாக இந்த பேக்கோடு இப்படி உட்காரணும். அப்போது கப் ஷேப் இப்படி எடுக்கிற மாதிரி இருக்கும். இப்படி உட்காரணும். இப்படி உட்காந்துச்சுன்னா தான் இந்த ப்ளவுஸுக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட உடல் அமைப்பு அழகாக செட் ஆகிக்கிடும். அவங்க உடம்புக்கு ஏற்ற மாதிரி இங்கே இப்படி வளைச்சிக்கிட்டு இங்கே போகிற பக்கம் இழுத்துக்கிட்டு பெரிய ஆம்கோல் வச்சுக்கிட்டு இல்லை சின்ன ஆம்கோல் வச்சுட்டு இதில் போய் உள்ளடக்கி எடுத்துக்கிட்டு அந்த மாதிரி பண்ணிங்கன்னா அவங்களுக்கு லூஸ் இல்லாமல் டைட்டாக தான் இருக்குமே தவிர அவங்க உடம்பு சேப்பு கண்ணா பின்னான்னு இருக்கும். அது யாரும் பொருட்படுத்துறது கிடையாது. இப்போ ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இதுதான் ஷோல்ட்ரு, இப்படி தான் இருக்கணும். இப்போ ஆம்கோல் இந்த மாதிரி தான் வரணும். அப்போ இந்த ஜாயிண்ட் கரெக்டாக இங்கே இருக்கணும். இந்த இடுப்போட ஜாயிண்ட் இங்கே நிற்கும் போது இங்கே 2 இன்ச்சு கேப் இருக்கணும். இந்த மாதிரி இப்படி உட்காந்து அமைஞ்சிச்சுன்னா அப்போ அவங்க உடம்பு வந்து ஸ்ட்ரெச்சர்லேருந்து ஷோல்டர்லேருந்து ஆம்கோல் அந்த டேனிங் வந்து எல்லாமே கரெக்டாக பக்காவாக உட்காரும். சப்போஸ் நீங்கள் இந்த மெத்தடில் தைக்கும்போது பழைய மெத்தடில் ப்ளவுஸ் போட்டுகிட்டே இருந்தீங்கன்னா ஒரு 2-3 மாதத்துக்கு இந்த மெத்தடில் ப்ளவுஸ் தைச்சி போட்டிங்கன்னா உங்கள் உடம்பு அப்படியே சேஞ்ச் ஆகிடும். அந்த கட்டிங்க்கு ஏற்ற மாதிரி அப்படியே மாறிடும். அது நிறைய பேருக்கு புரியுறதில்லை. அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் உடம்பு வித்தியாசம் ரொம்ப தெரியும். ஒரு உடம்பு கண்ட்ரோலாக ஒரு ஜிம்முக்கு போகிறாங்க, இல்லை டயட்டில் இருக்கிறாங்க, அவங்களோட உடம்புலாம் எப்படி ஃபிட்டாக இருக்கோ அது மாதிரி இந்த மாதிரி ப்ளவுஸ் தைக்கும் போது இந்த ப்ளவுஸுக்கு ஏற்ற மாதிரி உடம்போட ஃபிட்டிங் மாறிடும். அப்போ நல்லா நீட்டாக இருக்கும். அதை ட்ரை பண்ணுங்கள். மெயின் அது ஒன்று. இந்த இடையில உள்ள 2 இன்ச்சு கேப் இருக்கணும். இந்த 2 இன்ச்சு பேக்கில் இப்படி அளக்கும் போது ஃப்ரண்ட்டில் 2 இன்ச்சு கேப் இருந்தால் தான் அந்த பேக்கோட அளவு வந்து கால்குலேஷன் கரெக்டாக வரும். இதை வச்சுட்டு நீங்கள் அளவு ப்ளவுஸில் இந்த மாதிரி பப்பரப்பான்னு இப்படி விரிச்சு இவ்வளோ தூரம் கேப் இருந்துச்சு, இல்லை ஒன்று மேலே ஒன்று இப்படி உட்காந்துருந்துச்சு நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா அந்த மெஷர்மெண்ட் வந்து கரெக்டாக பொருந்தாது. அதை மெயினாக பார்த்துக்கோங்க. அப்படிலாம் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் நேரடியாக உங்களுக்கு மெஷர்மெண்ட் எடுக்கிறது இன்னும் ரொம்ப பெட்டராக இருக்கும். இவ்வளோ தான் பாடியோட மெஷர்மெண்ட் எடுக்கிறது, இப்படி தான் எடுக்கணும். இப்போ வந்து இன்னொரு ப்ளவுஸ் இருக்குது. இது வந்து பெரிய சைஸ். இது என்ன சைஸ்ன்னு பார்க்கலாமா? இது வந்து நல்லா ஆள் நல்லா ஹைட் இருப்பாங்க, நல்லா ஹைட்டாக இருக்கக்கூடியவங்க, நல்ல கிராஸோட அளவு வந்து ரொம்ப அதிகபட்சமாக இருக்கக்கூடியவங்களுக்காக தைச்சது. இப்போ இதில் எப்படி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த கழுத்தை இப்படி இழுத்துக்கிட்டு இப்போ பார்த்துட்டோம்னா மெஷர்மெண்ட் மாறிடும். அப்போ இந்த கழுத்தை நல்லா நேரடியாக யூ மாதிரி எப்படி எடுத்துருக்கோமோ அதே மாதிரி எடுத்துகிட்டு இப்போ இந்த பேக் பீஸை மட்டும் நம்ம அளந்து பார்க்குறோம்.
அப்போது 24 இன்ச்சு இருக்குது. பேக்கில் மட்டும் 24 இன்ச்சு இருக்குது. ஃப்ரண்ட்டில் அளக்கணும்னு அவசியம் இல்லை. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா அந்த 2 இன்ச்சு கேப் இருக்கா, அந்த 2 இன்ச்சு கேப் இருக்குது. அப்போ பேக்கில் வந்து கரெக்டாக 24 இன்ச்சு இருக்குது. அப்போ 24ல் 24ஆ சாரி 24 கரெக்டு தான். 24ல் 2 இன்ச்சு குறைச்சிக்கோங்க, ஏன்னா இது லைனிங் ப்ளவுஸு. இப்போ 2 இன்ச்சு குறைக்கும் போது 22 இன்ச்சு தான் இருக்குது. அப்போ 22 டபுளாக கூட்டிங்கன்னா எவ்வளோ வருது? இந்த பாடி மெஷர்மெண்ட் அளவு 44. 44 பாடி மெஷர்மெண்ட்டுக்குரியவங்க ப்ளவுஸ் இது. இப்படி தான் கணக்கு கால்குலேஷன் பண்ணணும். அப்போது இப்போ 44 இன்ச்சு பாடி மெஷர்மெண்ட்டுக்குரிய கழுத்தோட அகலம், ஷோல்டரோட அகலம், ஆம்கோலோட இறக்கம் அப்படிங்கிறத நீங்கள் இதை பார்த்தே ஃபாலோ பண்ணிக்கலாம். ரெண்டாவது, இவங்க நல்லா ஹைட்டு மட்டும் கிடையாது, இவங்க ப்ளவுஸ் வந்து நல்லா ஃபுல் இறக்கமாக போடக்கூடியவங்க, நல்லா ஃபுல்லாக இறக்கமாக போடக்கூடியவங்க, நல்லா இடுப்பு தெரியாமல் க்ளோஸில் போடக்கூடியவங்க. இறக்கம் பார்த்தீங்கன்னா நல்ல இறக்கம் எப்படி இருக்குது, 18 இன்ச்சு, 18 இன்ச்சு இறக்கம். அதே போல் கப்பு வந்து பார்த்திங்கன்னா அந்த கூர்மையாக அந்த பாயிண்ட் வேணாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அப்போது சென்டரில் அந்த பாயிண்ட் இல்லாமல் அப்படியே அந்த பிரின்சஸ் மாதிரி எடுத்திருக்கோம். இந்த மாதிரி ஆள் நல்லா வெயிட்டாக இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பாயிண்ட்டாக இருந்துச்சுன்னா விரும்ப மாட்டாங்க, கொஞ்சம் அன்ஈஸியாக இருக்கும் அவங்களுக்கு, ஒரு மாதிரி இருக்கும். அதனால் இந்த பாயிண்ட் இது இல்லாமல் இப்படி எடுத்துட்டோம்னா அவங்களுக்கு அந்த ப்ளவுஸ் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ரைட்டா? இப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு சைஸுக்கும் நீங்கள் ப்ளவுஸுக்கு மெஷர்மெண்ட் எடுக்கிறத பார்த்துக்கோங்க. இந்த பேக்கில் உள்ள அளவு மட்டும் எடுத்துகிட்டு அதில் 2 இன்ச்சு கழிச்சிட்டு மீதியை கூட்டினீங்கன்னா அந்த பாடி மெஷர்மெண்ட் வந்துடும். திருப்பி இப்போ ஒன்றும் இல்லை, இந்த ப்ளவுஸ் இப்போ 44 24 எடுத்திருக்கேன். 24 2 குறைச்சா 22, 22 டபுளாக கூட்டினா 44. அப்போ 44 இவங்க பாடியை நேரடியாக வரும்போது அவங்கள அளந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 44 இருக்கும். இது சாத்தியமான ஒரு விஷயம். அதனால தான் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்கிறேன். ரொம்ப பக்காவாக இருக்கும், ப்ளவுஸ் வேஸ்ட் ஆகாது. வேறு மாதிரி எடுத்துட்டால் கூட ரொம்ப அக்யூரேட்டாக எடுத்து கொஞ்சம் முன்ன பின்ன ஆயிடுச்சுன்னா அந்த சட்டை வேஸ்ட்டாக போயிடும். ஆனால் இந்த மெத்தடில் எடுக்கும்போது சட்டை வேஸ்ட் ஆகிறது வாய்ப்பே கிடையாது. சப்போஸ் இதை விட இன்னும் கொஞ்சம் சைஸ் அடுத்த சைஸ் உள்ளவங்களுக்கும் இந்த மெஷர்மெண்ட் எடுத்து தைக்க முடியும். அந்தளவுக்கு இந்த கட்டிங் வந்து அழகாக பொருந்தும். நான் நிறைய டைம் சொல்லியிருக்கிறேன், இதை ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். ஒருத்தவங்களோட பாடி மெஷர்மெண்ட் எடுத்து தைக்கிறது ப்ளவுஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி அளவு ப்ளவுஸ் கொடுத்தாங்கன்னா அளவு ப்ளவுஸ்லேருந்து மெஷர்மெண்ட் எடுத்து தைக்கிறதும் அழகாக இருக்கும். அதை தவிர்த்துட்டு நீங்கள் அளவு ப்ளவுஸ் வச்சு இந்த இருக்கு இல்லையா, இப்படி வச்சு உட்காந்து மார்க் வச்சு இப்படி மார்க் பண்ணி இப்படி பண்ணி இதெல்லாம் பண்ணி பண்ணும்போது அது வந்து கொஞ்சம் ஈஸியான மெத்தடு. தனக்கு தேவை அப்படின்னு தைக்கிறதுக்காக அது வந்து ரெகுலராக அந்த மாதிரி பண்ணாதீங்க. அது அவசரத்துக்கு தேவை அந்த மாதிரி எல்லாம் பண்ணிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது பண்ணக்கூடாதுன்னு சொல்லலை, ப்ராப்பராக பண்ணிங்கன்னா இன்னும் நல்லா வரும் இல்லையா? உங்களுக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கும், அவங்க நல்லா தைச்சிருக்காங்கன்ற ஒரு பேர் கிடைக்கும். அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரைட்டாக? இன்றைக்கி நான் உங்களுக்கு சொன்ன விளக்கம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மெத்தடில் ஃபாலோ பண்ணுங்கள், பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து உங்களோட தேவைகள் என்னென்னங்கிறத நான் எல்லாத்தையும் லிஸ்ட்டு வச்சுருக்கேன். அடுத்தடுத்து உங்களோட தேவைகள் எல்லாமே நான் பூர்த்தி பண்ண போகிறேன். ரைட்டா? பாருங்கள், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு அளவு ப்ளவுஸ்லேருந்து மெஷர்மெண்ட் எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத உங்களுக்கு ரொம்ப ஈஸியான மெத்தடில் சொல்லி கொடுத்துருக்குறேன். அதே போல் அந்த பாடி மெஷர்மெண்ட் எடுத்து இது என்ன சைஸ் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்குறேன். இதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் தைச்சிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் நீங்கள் தைச்சது ஒரு ஃபோட்டோ எடுத்து என்னோடய ஃபேஸ்புக்கில் போட்டீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அடுத்த பதிவில் உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டியது என்னுடைய கடமை. பாய்.